டில்லியில ஆட்சியை பிடிச்சது போல தமிழ்நாட்டையும் நாங்கள் பிடித்து விடுவோம் அப்படின்னு BJP யோட உயிர் நாடி அப்படின்னு கருதக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து மதுரையில் நடந்த அரசியல் தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்துல உட்கார்ந்து வந்து கர்ஜித்திருக்கிறார். இதை BJP யை சேர்ந்த உறுப்பினர்கள் கரகோஷம் எழுப்பி வாழ்த்தி வரவேற்றிருக்கிறார்கள். இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இன்னும் நிறைய பேசியிருக்கிறார், அதை நம்ம சேர்த்து பேசுவோம். ஆட்சியை பிடிக்கிறது இருக்கட்டும், நீங்க வேற ஒண்ணு பிடிங்க. முதல்ல தமிழர்களோட காலை பிடிங்க. காலை பிடிக்க முடியலன்னா குறைஞ்சது அவங்க மூத்திரத்தையாவது பிடிங்க. அதுக்கும் தகுதி இருக்கா என்னன்னு தெரியாது இந்த சனாதன கும்பலுக்கு. ஏன் அப்படின்னா, இவங்க மற்ற மாநிலங்களைப் போல அல்லது மற்ற மாநிலத்து வாக்காளர்களைப் போல இங்க தமிழ்நாட்டு வாக்காளர்களை இவங்க குறைச்சி மதிப்பிட்டுட்டாங்களோ, அல்லது அவங்களோட சூழ்ச்சிக்கு தமிழ் மக்கள் பலியாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. டெல்லியை அங்க ஆட்சியை பிடிச்சது போல தமிழ்நாட்டையும் பிடித்தே தீர்வோம். அதுக்கப்புறம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க, நான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறேன். ஏற்கனவே 10 வருட ஆட்சி கடந்துருச்சு. இந்தியாவை எப்படி காப்பாத்திருக்கீங்க நாங்க பார்த்துட்டோம். பண மதிப்பீடுப்பை கொண்டு வர்றது, கருப்பு பணத்தை மீட்கிறேன், வெள்ளை பணத்தை மீட்கிறேன், எல்லோ கலர் பணத்தை மீட்கிறேன்னு சொல்லி இங்க இருக்கிற பணத்தை கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுத்து அவங்கள சேஃபா ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு கேட்டா தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கிற மக்கள், எளிய மக்கள், பாமர மக்கள் வங்கியில பணத்தை போட்டாங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இருக்கணும்ன்ற பேருல பலாயிரம் கோடியை கொள்ள அடிச்சு எவ்வளவு இப்ப பாருங்க, இன்னைக்கு அப்டேட் எடுத்து பாருங்க, எளிய மக்கள் மீது தான் இவங்க டார்கெட் இருக்கும். அவங்க உழைப்பை சுரண்டுறது, அவங்க பணத்தை பிடுங்கிறது, பாட்டி சுருக்கு பையில வச்சிருக்க காசுல திருடி இவங்க அரசு கஜானால சேர்த்து அதை கொண்டு போய் கார்பரேட் முதலாளிகளுக்கு, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் மார்வாடிகளுக்கும் குஜராத் மணியா கும்பலுக்கும் கொடுத்து இவங்களோட ஆட்சி இல்லாம எப்படி என்னத்தை காப்பாத்த போறீங்க? இந்தியா காப்பாத்தியாச்சா? மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரங்களை கட்டுப்படுத்தியாச்சா? காஷ்மீரில் நிலவக்கூடிய பதட்டங்களை சரி பண்ணியாச்சா? குஜராத்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை நிறுத்தியாச்சா? எதுவுமே நிறுத்தல. அரிச்சு அரிச்சு செல்லரிச்சு மாதிரி இந்தியாவை நாசமாக்கிட்டு தமிழ்நாட்டை இவரு காப்பாத்த போகிறாராம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எனது காதுகள் தமிழ்நாட்டின் குரல்களை கேட்டுக்கொண்டே இருக்கும். எப்படி நீட்டு வேணான்னு தமிழ்நாட்டு குரலை ஓங்கி ஒழிச்சது இல்ல, அது கேட்டுச்சா?
புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம், எங்க கல்வி வந்துட்டு தரமா இருக்கு, வேணும்னா எங்களோட கல்வி திட்டத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தமிழ்நாட்டு அரசும் மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அது கேட்டுச்சா? ஒவ்வொரு நாளும் இலங்கை கடற்படையால தமிழக மீனவர்கள் சுட்டு கொன்னுட்டு இருக்காங்களே, அவங்களோட ஓல குரல்கள் உங்க காதுல கேட்டுச்சா? நீட்டால ஒவ்வொரு வருஷமும் பல நூறு மக்களுக்கு குழந்தைகள் இறந்துட்டு இருக்கிறாங்களே, நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களே, அது உங்க காது கேட்டுச்சா? கேட்கல இல்ல. அப்போ கார்பரேட் நிறுவனங்கள் முழுக்க தமிழ்நாட்டை குறி வைக்குது. எதுக்கு? இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு. அதுக்கு நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள் நடந்துச்சு, கண்டன குரல்கள் எழுந்தது. அந்த குரல்கள் எல்லாம் உங்க காதுக்கு கேட்டுச்சா? அல்லது தமிழ் மீது சமஸ்கிருத திணிப்பு, இந்தி திணிப்பு நடந்துட்டு இருக்குது, எங்க தமிழை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னுமே, தொடர்ச்சியாக போராடணுமே, இன்னும் போராடிட்டே இருக்கிறோமே, அந்த குரல் கேட்டுச்சா? கேட்கல. அப்ப கவர்னர் அப்படிங்கிற ஒரு தற்குறி பயலை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, ஆட்டுக்கு எதுக்கடா தானியம் அண்ணா கேட்ட மாதிரி ஒண்ணுத்துக்கு உதவாத கவர்னர் கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசையும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் நோண்டிக்கிட்டு தேவையில்லாத ஒரு குடைச்சல் பண்ணிட்டு இருக்காங்களே, அதற்கு எதிராக தொடர்ச்சியாக தமிழ் மக்கள், தமிழ் அரசியல்வாதிகள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, அந்த குரல் கேட்டுச்சா? எந்த குரலுமே கேட்கல. ஆனா எந்த குரல் உனக்கு கேட்டுச்சு? எது அது? எந்த குரல்? யாரோட குரல்? இது தற்குறித்தனமான ஒரு அபாண்டமான ஒரு அருவருக்கத்தக்க பொய் பரப்புரை. தமிழ்நாடு குரலை கேட்டுட்டு இருக்கிறாராம். நான் தமிழை கற்றுக்கொள்ள முடியாமல் போனதற்கு வருத்தப்படுகிறேன். நான் சாக வேண்டியது என்ன, செத்து போயிரு. தமிழை கத்துக்கலன்னா இங்க தமிழர் உணர்வை புரிஞ்சுக்கிறதுக்கு வக்கு இல்லை, தமிழரோட நலனை பத்தி அக்கறை இல்லை, தமிழ் மக்களோட வாழ்வாதாரத்தை பத்தி எந்த வகையான சிந்தனையும் இல்லை. தமிழை கத்துக்கிறதுக்கு நான் வருத்தப்படுறேன், நாண்டுகிட்டு சாவு. அமித்ஷா மட்டும் இல்ல, அமித்ஷாவோட கும்பல் எல்லாரும் என்ன பண்ணுங்க, தமிழ் தெரியலன்னா தமிழ்நாட்டுக்கு வராதீங்க, அப்படி வந்துட்டு இங்க அவமானப்பட்டீங்கன்னா உங்க அவமானம் எதுக்கு, செத்து போயிருங்க. என்ன பூச்சாண்டித்தனம் பாருங்க. தமிழை நான் வந்து கத்துக்காத போயிட்டேன், இந்த தமிழை வாழ விடாம வளர விடாம இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான மொழி சம்பந்தமான கட்டுமானங்களையும் ஒடிச்சு என்ன நீங்க என்ன மாதிரியெல்லாம் தமிழர்கள் மீது போர் தொட்டுட்டு இருக்கிறீங்க, கீழடியில என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இங்க தமிழோட வாழ்வியல் வரலாற்று சம்பந்தமான அங்க இருக்கிற சுவடுகள்லாம் கிடைச்சிட்டு இருக்குது, ஆதாரங்கள் கிடைச்சிட்டு இருக்குது, தொல்லியல் துறை கொடுக்குது, அதை நீங்க அங்கீகரிக்க மறுக்கிறீங்க. ஏன்டா அதை மறுக்கிறீங்கன்னா, அங்க ஏதாவது நாமம் போட்டு பட்டை போட்டு உத்ராட்ச கொட்டை போட்டு எதனா அந்த சிலைகள் கிடைச்சதுன்னா அங்கீகரிக்கலாமோ அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. தமிழுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதிருன்னா அதுவும் நம்பர் 1 இடத்துல எல்லா கட்சியும் இருக்கு. உடனே மற்ற கட்சிகள்லாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்கப்பா, பல கட்சிகள் இருக்கு. அது முதன்மையான இடத்துல BJP இருக்கு. அது குறிப்பா தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடிய அமித்ஷா. நான் உங்களுக்கு ஒரு அழகான ஐடியா சொல்றேன், ஒரு 10 முறை சொல்லியிருப்பேனா, இப்பயும் சொல்றேன். தமிழை கத்துக்க முடியலையா செத்துப்போம். இதே வாய் இப்ப பேசிட்டு இருந்தது இல்ல, இது தமிழ்நாட்டுல வந்து மதுரையில பேசின வாய். ஒரிசால ஒரு வாய் பேசுச்சு. அது என்ன வாய் தெரியுமா? ஒரிசா தேர்தல் பரப்புரையில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட பெண் நெருங்கிய கட்சி நிர்வாகியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் IAS VK பாண்டியனை குறி வச்சு அமித்ஷா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு தமிழர் ஒரிசாவை ஆள நினைப்பதா? அது எப்படி? மற்ற மாநிலங்கள்ல போய் தமிழையும் தமிழர்களையும் தமிழ் வரலாற்றையும் தமிழ் மக்களையும் ரொம்ப இழிவாக கேலி கிண்டலோட அவமானப்படுத்துறது. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழ் மக்கள் ஆஹா ஓஹோ, தமிழ் ஆஹா, வள்ளுவர், கம்பர், பாரதியார், பாரதிதாசன். இது கேட்கறவன் கேனம் பயலா இருந்தா கேப்பல நெய் வெடியுமா அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இந்த தற்குறி பயல்கள் சொல்றத கீழே கை தட்டுறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான் பாருங்க, அவனை எதால் அடிக்கிறது சொல்லுங்க? ஒரிசாவுல திருடர்கள் கையில சாவி போயிடுச்சு. எது? தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் சாதாரண அவ்வளவு கிடையாதுப்பா, நவீன் பட்நாயக்கோட வளர்ப்பு மகன் அப்படின்னு அங்க அறியப்படுது. VK பாண்டியனை சொன்ன வார்த்தை, திருட பாக்குறாங்க அப்படின்னு. இது பாண்டியனை சொன்னா வேற, அல்லது அவர் தமிழனா அடையாளப்படுத்துறீங்களா அப்ப எங்களை சொன்னா வேறயா? அப்ப தமிழர்களை ஒட்டுமொத்தமா திருடன் சொன்ன போது வராத ஒரு அந்த அவமானம் இங்க மதுரையில வந்த உடனே அப்படியே அந்த டிராமா அப்படி அப்படி ஆயிடுச்சு. BJP ADMK கூட்டணி தேர்தலுக்கான கூட்டணியா அல்லது ஊழலுக்கான கூட்டணியா அப்படின்னு தமிழ் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகையினால உங்க பருப்பை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இங்க வேக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, நிமிட்டி விட்டுருவாங்க தமிழ் மக்கள். ஆயிரம் தான் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் எங்களுக்கு ஏடிஎம்கே மேல கரிசனம் இருக்கத்தான் செய்கிறது. அதனாலதான் நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம், நீங்க தனியா நின்று ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கப்பா, BJP கூட சேர்ந்துடாதீங்க, உங்க கட்சியை ஒழிச்சிருவாங்க அப்படின்னு. அமித்ஷா வந்து அதே மேடையில உட்கார்ந்துகிட்டு இங்க எங்களோட தலைமையில தான் ஆட்சி, BJP தான் ஆட்சின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு தற்குறி பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அதிமுகவை காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு என்னத்த. அப்ப தெளிவா நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், BJP ஏடிஎம்கே கூட்டணி வெறும் தேர்தலுக்கான கூட்டணி மட்டும் அல்ல, இவங்க களவாணி பயலுக, இப்ப இன்னொருத்தங்க பெரிய களவாணி, அப்ப சின்ன களவாணி பயலும் பெரிய களவாணி பயலும் கை கோத்துக்கிட்டாங்க. உடனே இடி ரைடு விடுறாங்க, அந்த அதுக்கு பயந்துக்கிட்டு வழக்குக்கு பயந்துக்கிட்டு, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். திருடனும் திருடனும் ஒன்னாயிட்டாங்க. அதனால மற்ற கட்சிகள் அல்ல யோகியமானவங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லா கட்சிகளும் திருட்டு போயிடுங்க, அவ்வளவுதான் முடிவு பண்ணிருங்க. சும்மா உடனே ஏடிங்க சொன்ன உடனே இன்னொரு கட்சியை நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் கட்சின்னு வந்துருச்சுன்னா மக்களை சுரண்டி மக்களோட வாழ்வாதாரத்தை பலியாடாக்கக்கூடிய ஆட்களா தான் இருக்கிறாங்க. இந்த மேட்டருக்காக தான் நான் BJP ஏடிஎம் சொல்லிட்டு இருந்தேன். உடனே நீங்க மற்ற கட்சிகளா யோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கம்பு சுத்த வந்துடாதீங்க. அல்லது அந்த கட்சியை பத்தி பேசுவீங்களா, இந்த கட்சியை பத்தி எல்லாம் பேசுவீங்கன்னா ஒட்டுமொத்தமா சொல்லிட்டு இருக்கேனே, தேர்தல் பாதை திருடர்கள் பாதை, இவ்வளவுதான் மேட்டர் முடிஞ்சிச்சு. நீங்க எல்லா கட்சியும் உள்ள வச்சு நீங்க உடனே இந்த கட்சி சொல்லலாமா, எல்லா கட்சியும் சொல்லிக்கிங்க. தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லாரும் யாரா இருந்திருக்கிறாங்க, மக்கள் விரோத போக்கோட ஒரு சில விஷயங்கள்ல மக்களுக்கு ஆதரவாக, மாநில நலனுக்கு ஆதரவாக, சமூக நீதி பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. ஆனாலும் கூட ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு மக்கள் விரோத போக்கோட தொடர்பு இருக்கு. தமிழ்நாட்டு மாநில உரிமைகளை தொடர்ந்து பறிக்கக்கூடிய ஆணவ ஆட்சி BJP. இதை நாங்க மறந்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அமித்ஷா என்ன பண்றாரு, இங்க வந்துகிட்டு நான் வந்து இந்த மாநிலத்துக்கு நல்லது செய்ய போறேன், மாநிலத்தை காப்பாற்ற போகிறேன், தமிழை நான் மீட்டெடுக்க போகிறேன். எங்கிருந்து மீட்டெடுக்கிறது? எங்கிருந்து மீட்டெடுக்கிறது? உங்ககிட்ட இருந்தா மீட்டெடுக்கணும் சங்கிகளா. தமிழை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துவதற்காகவே தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க காலடி வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்கீங்க. அப்ப எங்க தமிழை யாருக்கிட்ட காப்பாத்துறது? உங்ககிட்ட தான் நான் காப்பாத்தணும். ஆட்சி மாற்றம் வரட்டும், அது பிரச்சனையே இல்லை. அதை நோக்கி நம்ம பேசவே இல்லை. இவங்களுக்கு வாக்களிங்க அவங்களுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளவே நாம போறதில்ல. இன்ன வரைக்கும் அப்படி போயிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஆனா இப்போ ஒரு செய்தியை சொல்றோம், இந்த ஆட்சி பிடிக்கல, நான் வெளிப்படையா சொல்லலாமே, திமுக ஆட்சி உங்களுக்கு பிடிக்கல, ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னா வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனா BJP மூலமாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறது எவ்வளவு வேடிக்கை, எவ்வளவு டிராமா பண்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு இவங்க டிராமா பண்றாங்க, இது காமெடியை எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு இதை நாம ரொம்ப சீரியஸாக ஆபத்தானதாக கூட இதை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா BJP அப்படின்னு உடனே சங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிட்டு அப்படியே ஓடி போறது இருக்குல்ல, கிட்டத்தட்ட நம்மளே போயிட்டு புதக்குழியில் விழுறதுக்கு சமம். இவங்க ஒவ்வொரு படியா தாண்டி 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 இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து பிடிக்கிற கிட்டத்தட்ட நெருங்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கட்சியா பிடிச்சு பிடிச்சி எத்தனை சாதிகள் இருக்குதோ அத்தனை சாதிகளையும் சாதி சங்கங்களை ஆரம்பிச்சு அந்த சாதிய சங்கம் இருக்கிற சங்கங்களை முழுக்க BJP யோட கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தெளிவாக சாதி மத அரசியலை கட்டமைப்பு ரீதியாக இவன் கட்டமைச்சிட்டு இருக்கிறான். அதனால இதை நம்ம காமெடியா பாத்துறாம ரொம்ப சீரியஸாக இவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் ஆபத்தானதாக இருக்குது. அதனாலதான் இவ்வளவு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இறுதியாக ஒரு செய்தி நம்ம சொல்லி முடிக்கிறோம். மோடியை கூட்டி வந்து ஒரு 1000 முறை ரோடு ஷோ நடத்தினாலும் இந்த ரோட்ல காரை விட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிற செங்கல் கருங்கல் புளிய மரம் ஆலமரத்துக்கெல்லாம் டாட்டா காமிச்சிட்டு போவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 1000 ரோட் ஷோ நடத்தினாலும் தாமரை மயிர்ல கூட மலராது.